வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாகிஸ்தானுடைய மினிஸ்டர் ஒரு ஆள் என்ன சொல்லியிருக்காருன்னா, சிந்து நதியை நிறுத்தினீங்கன்னா அணு ஆயுதங்கள் தயாராக இருக்கு, 130 வகை அணு ஆயுதங்கள் ரெடியாக இருக்கு, இந்தியாவை நோக்கி தான் இருக்கு, மறந்துடாதீங்க அப்படின்னு பாகிஸ்தானுடைய மினிஸ்டர் நம்ம இந்தியாவுக்கு மிரட்டல் விட்டுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கோரி, ஷஹீன், கஸ்னாவி இது போன்ற ஏவுகணைகளும் தயாராக உள்ளதாக பாகிஸ்தான் மினிஸ்டர் ஹனீஃப் அப்பாசி அப்படிங்கிற ஒரு நபர் தகவல் தெரிவிச்சிருக்காரு. அப்போ பாருங்க, இந்தியாவை மிரட்டுறாங்களாம். இந்தியர்கள் என்ன தெரியுமா கருத்து தெரிவிக்கிறாங்க? இதே மாதிரி தான் வாஜ்பாய் பிரைம் மினிஸ்டராக இருக்கும்போது பாகிஸ்தான் எங்ககிட்ட அது இருக்கு இது இருக்கு, விடியறதுக்குள்ள நைட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீர் இருக்காது அப்படிங்கிற மாதிரி மிரட்டினாங்க. உடனே வாஜ்பாய் சொன்னாரு, ஓகே காலையில சூரியன் உதிக்கிறதுக்குள்ள பாகிஸ்தான் அப்படிங்கிற ஒரு நாடு உலக வரைபடத்தில் இருக்காது அப்படின்னு நம்மளுடைய வாஜ்பாய் பதிலடி கொடுத்தாரு. அதெல்லாம் தரமான சம்பவம். என்ன மிரட்ட பாக்குறீங்களா? ஓகே, புயலுக்கு முன் அமைதி அப்படிங்கிறத நீங்க கேள்விப்பட்டது இல்லையா? இந்தியா அமைதியா இருக்கு. இந்தியாவுடைய வேட்டை தொடங்கும் போது நாங்கள் யாரு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே 2 போர்ல எங்களை பத்தி நீங்க தெரிஞ்சிருப்பீங்க இந்தியாவை பத்தி. திருப்பி இது மாதிரி வாய் சாவிடால் விட்டு வாங்கி கட்டிக்காதீங்க அப்படின்னு இந்தியர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? அது இருக்கு இது இருக்கு 130 வகை அணு ஆயுதங்கள் இருக்கு அப்படின்னு ஃபயர் விட்டுருக்கீங்களே, அப்புறம் எதுக்காக உங்களுடைய ராணுவ தளபதி எஸ்கேப் ஆயிருக்காரு நாட்டை விட்டு? ஆசிம் முனீர் ஃபேமிலியோட பிரைவேட் விமானத்துல லண்டனுக்கு போய் தலைமறைவாயிட்டாங்களாம். ராணுவ தளபதியுடைய ஃபேமிலியே போர் வரப்போகுது, போர் வந்தால் தொலைஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாட்டுக்கு எஸ்கேப் ஆயிருக்காங்க ராணுவ தளபதியுடைய குடும்பம். சரி, குடும்பத்தை விட்டுட்டு ராணுவ தளபதி வந்துருவாரு அப்படின்னா அவர் வந்துட்டாரு. வந்துட்டு அவரும் பயந்துட்டு வேற எங்கேயோ தலைமறைவாயிட்டாராம். ராவல்பிண்டியிலிருந்து வெளியேறி தலைமறைவாகி விட்டதாக தகவல் வெளிவந்திருக்கு ஆசிம் முனீரும். அப்போ 130 வகை அணு ஆயுதங்கள் இருக்கு அப்படின்னு சொன்னீங்க, இப்ப ராணுவ தளபதி எஸ்கேப் ஆயிட்டாரு அப்படின்னு இந்தியா கிண்டல் பண்ணிருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக், அடுத்த சம்பவம் என்ன தெரியுமா? ராணுவ தளபதியே ஓடி போனா ராணுவ வீரர்களுக்கு எப்படி நம்பிக்கை வரும்? பாகிஸ்தான் ராணுவத்துல பல அதிகாரிகள் இருந்து ஆரம்பிச்சு சோல்ஜர்ஸ் வரைக்கும் எல்லாம் ரெசிக்னேஷன் பண்ணிக்கிருக்காங்க. போங்கப்பா உசுறு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள், பாகிஸ்தான் ராணுவத்தில் இருக்கக்கூடிய சில அதிகாரிகள்லாம் ரிசைன் பண்ணிக்கிருக்காங்களாம். தகவல் வெளிவந்திருக்கு. இந்த தகவலை யார் தெரியுமா சொல்லியிருக்கிறது? பாகிஸ்தானுடைய ராணுவத்தில் மிக மூத்த அதிகாரியாக இருக்கக்கூடிய ஒருத்தர் பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதிக்கு லெட்டர் வந்து எழுதியிருக்காரு. ஸோ அந்த லெட்டர் மூலமாக இந்த தகவல் இப்போ வெளியே வந்திருக்கு. கடந்த 2 நாட்களில் மட்டும் 200 பாகிஸ்தான் ராணுவ அதிகாரிகள் இருக்காங்களே, அவங்களும் 1200 சோல்ஜர்ஸும் ரிசைன் பண்ணியிருக்காங்க, வேலையை விட்டு வேலையிலிருந்து வெளியேறி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட் வெளிவந்திருக்கு. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக், பாகிஸ்தானுக்கு இன்னொரு பிரச்சனை என்ன தெரியுமா? பலோச்சிஸ்தான் மக்கள் இருக்காங்களே, அவங்க இப்போ போராட்டத்தில் குதிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. பலோச்சிஸ்தான் அப்படிங்கிறது பாகிஸ்தானுடைய பகுதி கிடையாது, எங்களுக்கு விடுதலை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பலோச்சிஸ்தான் மக்கள் போராட்டத்தில் குதிச்சிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளிவந்திருக்கு. இது பாகிஸ்தானுக்கு மேலும் தலைவலியை ஏற்படுத்தியிருக்கு. இது நாலாவது டாபிக். அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா?
sasi tharoor இருக்காருல்ல, இந்தி கூட்டணியை சேர்ந்த சில பேர்லாம் திமுக, விசிக, காங்கிரஸ் இவங்கெல்லாம் இந்தியன் கவர்மெண்ட்டை குற்றம் சொல்லிட்டு இருக்காங்க. பாதுகாப்பு குறைபாடு, செக்யூரிட்டி லேப்ஸு, உளவுத்துறை வந்து உளவுத்துறையுடைய தோல்வி இப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ காங்கிரஸுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய sasi tharoor இவங்களுடைய குற்றச்சாட்டுகளுக்கு பதிலடி கொடுத்திருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, உளவுத்துறையினால 100% தீவிரவாத தாக்குதலை வந்து தடுக்க முடியாது, 100% வந்து தீவிரவாத தாக்குதலை தடுக்க முடியாது. ஆனால் உளவுத்துறையினால தடுக்கப்பட்ட நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான தீவிரவாத தாக்குதல் இருக்கு, உளவுத்துறை தடுத்திருக்காங்க. அதை பத்தியெல்லாம் நமக்கு தெரியாது. அது தெரியாம உளவுத்துறையை பிளேம் பண்ணக்கூடாது, உளவுத்துறை வேஸ்ட் அப்படின்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு sasi tharoor வந்து பேசியிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த நேரத்தில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை குறை சொல்லாம, சென்ட்ரல் கவர்மெண்ட்டை எதிர்த்து பாலிடிக்ஸ் பண்ணாம எப்படி இஸ்ரேல் வந்து பதிலடி கொடுத்தாங்க, இஸ்ரேல் மேல ஒரு அட்டாக் நடந்த உடனேயே அவங்க எப்படி பதிலடி கொடுத்தாங்க, அது மாதிரி நம்ம நாடு பதிலடி கொடுக்க வேண்டிய நேரம் இது. ஸோ கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, கவர்மெண்ட் எடுக்கக்கூடிய டிசிஷனுக்கு சப்போர்ட் பண்ணணுமே தவிர இந்த நேரத்தில் பாலிடிக்ஸ் பண்ண தேவையில்லை, பாலிடிக்ஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு sasi tharoor கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பேட்டி கொடுத்திருக்காரு. சசி தரூருடைய பேட்டி முழுக்க முழுக்க திமுக, காங்கிரஸ், விசிகா இவங்களுக்கு எதிராக தான் இருக்கு. ஏன்னா இவங்க தான் இதை வச்சு பாலிடிக்ஸ் பண்றாங்க அப்படின்னு பாஜக கருத்து தெரிவிக்கிறாங்க. இது அஞ்சாவது டாபிக். கடைசி டாபிக், காங்கிரஸுடைய எம்எல்சி இருக்காரு பார்த்தீங்களா, அவர் சொன்ன ஒரு கருத்து ஒட்டுமொத்த மக்களுக்கும் பெரிய கொதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. அப்படி என்ன சொல்லியிருக்காரு? ஹரிபிரசாத் அப்படிங்கிறவர், இவர் கர்நாடகாவுடைய லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சிலில் மெம்பராக இருக்காரு. அதில் பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, பாகிஸ்தான் வந்து எனிமி கண்ட்ரி வந்து பாஜகவுக்கு தான், எங்களுக்கு கிடையாது. பாஜகவை பொறுத்த வரைக்கும் தான் பாகிஸ்தான் எதிரி நாடு, எங்களை பொறுத்த வரைக்கும் அது நெய்பர் கண்ட்ரி, பக்கத்து நாடு அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸுடைய எம்எல்சி பேட்டி கொடுத்திருக்காரு. இதுக்கு பாஜக கடும் எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.